வணக்கம். வசியின் வாசிப்புகளில் பார்த்திபன் கனவு மூன்றாம் பாகம், உறையூர் சிறைச்சாலை. விக்கிரமன் உறையூர் சிறைச்சாலையில் ஒரு தனி அறையில் அடைக்கப்பட்டிருந்தான். சிங்காதனம் ஏறி செங்கோல் செலுத்த வேண்டிய ஊரில் சிறையில் அடைக்கப்பட்டு கிடப்பதை நினைத்து நினைத்து அவன் துயரச் சிரிப்பு சிரித்தான். அவனுடைய தந்தை அரசு செலுத்திய காலத்து ஞாபகங்கள் அடிக்கடி வந்தன. பார்த்திப மகாராஜா போர்க்கோலம் பூண்டு கிளம்பிய காட்சி அவன் மனக்கண் முன்னால் பிரத்யட்சமாக நின்றது. அதற்கு முதல் நாள் மகாராஜா ரகசிய சித்திர மண்டபத்துக்கு தன்னை அழைத்துச் சென்று தம்முடைய கையால் எழுதிய கனவு சித்திரங்களை காட்டியதெல்லாம் ஒவ்வொன்றாக நினைவுக்கு வந்தன. ஐயோ, அவையெல்லாம் கனவாகவே போக வேண்டியதுதான் போலும். தந்தைக்கு தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலாம் என்னும் ஆசை அவனுக்கு இதுவரையில் இருந்தது. இப்போது அடியோடு போய்விட்டது. பல்லவ சக்கரவர்த்தியின் கட்டளையை எதிர்பார்த்து இந்த சிறைச்சாலையில் எத்தனை நாள் கிடைக்க வேண்டுமோ தெரியவில்லை. அவரிடமிருந்து என்ன கட்டளை வரும்? மரண தண்டனையை நிறைவேற்றும்படித்தான் அநேகமாக கட்டளை வரும். மாரப்பன் அந்த கட்டளையை நிறைவேற்ற சித்தமாக இருப்பான். தன்னுடைய கதியை பற்றி யாருக்கும் தெரிய போவதில்லை. பார்த்திப மகாராஜாவின் பெயராவது ஜனங்களுக்கு சில காலம் ஞாபகம் இருக்கும். தன் பெயரை கூட எல்லோரும் மறந்து விடுவார். செண்பகத்தீவில் இருந்து ஏன் திரும்பி வந்தேன் என்னும் கேள்வி விக்கிரமன் அடிக்கடி கேட்டுக்கொண்டான். சின்னஞ்சிறு தீவாக இருந்தாலும் அங்கே சுதந்திர ராஜாவாக ஆட்சி செய்தது எவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அதை விட்டு இப்படி தன்னந்தனியே இங்கு வரும் பைத்தியம் தனக்கு எதற்காக வந்தது? அந்த பைத்தியத்தின் காரணங்களை பற்றியும் அவை எவ்வளவு தூரம் நிறைவேறின என்பது பற்றியும் விக்கிரமன் யோசித்தான். செண்பகத்தீவில் இருந்தபோது பொன்னி நதியையும் சோழவள நாட்டையும் எப்போது பார்க்கப் போகிறோம் என்ற ஏக்கம் மீண்டும் மீண்டும் அவனுக்கு ஏற்பட்டு வந்தது. ஆனால் சோழ நாட்டின் மேல் அவனுக்கு எவ்வளவு ஆசை இருந்தாலும் சோழ நாட்டு மக்கள் சுதந்திரத்தை மறந்து வீரம் இழந்து பல்லவ சக்கரவர்த்திக்கு உட்பட்டிருப்பதை நினைக்க அவன் வெறுப்பு அடைவதும் உண்டு. அந்த வெறுப்பு இப்போது சிறையில் இருந்த சமயம் பதின்மடங்கு அதிகமாயிற்று. வீர பார்த்திப மகாராஜாவின் புதல்வன் உள்ளூர் சிறைச்சாலையில் இருப்பதை கூட தெரிந்து கொள்ளாமல் இந்த ஜனங்கள் இருக்கின்றார்கள். தாயாரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஒன்று இருந்தது. அதுவும் நிறைவேறவில்லை. நிறைவேறாமலே சாகப் போகிறாமோ என்னவோ. அப்புறம் குந்தவி, அவளை நினைக்காமல் இருப்பதற்கு விக்கிரமன் ஆன மட்டும் முயன்றான். ஆனால் முடியவில்லை. குந்தவியை நினைத்ததும் விக்கிரமனுக்கு பளிச்சென்று ஒரு உண்மை புலனாயிற்று.
செண்பகத்தீவில் இருந்து கிளம்பி வந்ததற்கு பல காரணங்கள் அவன் கற்பித்துக் கொண்டிருந்தான் என்றாலும் உண்மையான காரணம் அவனுடைய மனத்தின் அந்தரங்கத்தில் கிடந்த காரணம் இப்போது தெரிய வந்தது. குந்தவித்தான் அந்த காரணம். இரும்பு மிகவும் வலிமை வாய்ந்ததுதான். ஆனாலும் காந்தத்தின் முன்னால் அதன் சக்தியெல்லாம் குன்றிவிடுகிறது. காந்தம் இழுக்க இரும்பு ஓடி வருகிறது. குந்தவியின் சந்திரவதனம், சீ, இல்லை, அவளுடைய உண்மை அன்பு தன்னுடைய இரும்பு நெஞ்சத்தை இலக்கிவிட்டது. அந்த காந்த சக்தி தான் தன்னை செண்பகத்தீவில் இருந்து இங்கே இழுத்து கொண்டு வந்தது. ஜுரமாக கிடந்த தன்னை எடுத்து காப்பாற்றியவள் அவள் என்று தெரிந்த பிறகு கூட விக்கிரமனுக்கு குந்தவியின் மேல் கோபம் இருந்தது. தன்னுடைய சுதந்திரிய பிரதிக்கையை நிறைவேற்றுவதற்கு அவள் குறுக்கே நிற்பாள் என்ற எண்ணம்தான் காரணம். ஆனால் கடைசி நாள் அவளுடைய பேச்சில் இருந்து அது தவறு என்று தெரிந்தது. இவரை மன்னிக்கும்படி நான் என் தந்தையிடம் கேட்க மாட்டேன். ஆனால் மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்கு முன்னால் இவரை மனம் புரிந்து கொள்ள அனுமதி கேட்பேன் என்று எவ்வளவு கம்பீரமாக கூறினாள். இத்தகைய பெண்ணின் காதலை அறிவதற்காக செண்பகத்தீவில் இருந்து தானா வரலாம், சொர்க்கலோகத்தில் இருந்து கூட வரலாம் அல்லவா? ஆஹா, இந்த மாரப்பன் மட்டும் வந்து குறுக்கிட்டராவிட்டால் குந்தவியும் தானும் வருகிற அமாவாசை என்று கப்பலேறி செண்பகத்தீவுக்கு கிளம்பியிருக்கலாமே. அமாவாசை நெருங்க நெருங்க விக்கிரமனுடைய உள்ள கிளர்ச்சி அதிகமாயிற்று. அமாவாசை அன்று செண்பகத்தீவின் கப்பல் மாமல்லபுரம் துறைமுகத்துக்கு வரும். அப்புறம் இரண்டு நாள் தன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கும். எப்படியாவது இந்த சிறையில் இருந்து தப்பி அமாவாசை என்று மாமல்லபுரம் போகக்கூடுமானால்? இவ்விதம் விக்கிரமன் எண்ணாததெல்லாம் எண்ணினான். ஒவ்வொரு நிமிஷமும் அவனுக்கு ஒரு யுகமாக இருந்தது. கடைசியில் அமாவாசைக்கு முதல் நாள் மாலை மாரப்ப பூபதி வந்தான். விக்கிரமனை பார்த்து நகைத்துக் கொண்டே, ஓ ரத்தன வியாபாரியாரே, காஞ்சியிலிருந்து கட்டளை வந்து விட்டது என்றான். ஒரு கணம் விக்கிரமன் நடுங்கி போனான். கட்டளை என்றதும் மரண தண்டனை என்று அவன் எண்ணினான். மரணத்துக்கு அவன் பயந்தவன் அல்ல என்றாலும் கொலையாளிகளின் கத்திக்கு இரையாவதை அவன் அருவருத்தான். ஆனால் மாரப்பன், காஞ்சிக்கு உன்னை பத்திரமாய் அனுப்பி வைக்கும்படி கட்டளை, இன்றிரவு இரண்டாம் ஜாமத்தில் கிளம்ப வேண்டும், சித்தமாயிரு என்றதும் விக்கிரமனுக்கு உற்சாகம் பிறந்தது. வழியில் தப்புவதற்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் நேரிடலாம் அல்லவா? அல்லது போராடி வீர மரணமாவது அடையலாம் அல்லவா? இது இரண்டும் சாத்தியம் இல்லாவிட்டால் சக்கரவர்த்தியின் முன்னிலையில் இன்னொரு தடவை அடிமை வாழ்வை ஒப்புக்கொள்ள மாட்டேன், சுதந்திரத்துக்காக உயிரை விடுவேன் என்று சொல்லுவதற்காகவாது ஒரு சந்தர்ப்பம் ஏற்படலாம் அல்லவா? ஆஹா, குந்தவியும் பக்கத்தில் இருக்கும் போது இம்மாதிரி மறுமொழி சொல்லுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதைவிட பெரிய பாக்கியம் வேறு என்ன இருக்க முடியும்? தொடரும்.
வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.